அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருத்துவர் டாக்டர் எம் சதீஷ்குமார். கேன்சருக்கும் உடற்பயிற்சிக்கும் ஏதாவது இருக்கா? இப்போ உடற்பயிற்சி ரெகுலராக செஞ்சால் cancer கம்மியாகும்னு ஏதாவது இருக்கான்னா எஸ், இருக்கு. இன்னைக்கு நிறைய ரிசர்ச்சர்ஸ்லேயும் சயின்டிஃபிக் எவிடன்சஸ்லேயும் சொல்லியிருக்காங்க. லேட்டஸ்ட்டாக அமெரிக்காவில் நடந்த ஒரு பெரிய மாநாட்டில் கூட வந்து இதை பற்றி வந்து ஒரு எவிடன்ஸே வந்திருக்கு. அதாவது உடம்புல ஏற்படக்கூடிய பலதரப்பட்ட புற்றுநோய்கள், உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா நம்ம காமனாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய காமன் cancer லைக் பிரஸ்ட் கேன்சரோ இல்லை வந்து கிட்னி cancer, அதாவது சிறுநீரக cancer, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை cancer, இது எல்லாமே வந்து ரெகுலர் exercise செய்கிறவங்க, அதாவது அன்றாட முறையான உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு கம்மியான விழுக்காடு தான் பாதிப்பு வருது அப்படின்றத இன்னைக்கு வந்து ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. எதனால எப்படி இப்படி வர முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒபிசிட்டி அது அப்படின்னு சொல்லக்கூடிய உடற்பருமன். இந்த ஒபிசிட்டின்றது வெறும் உடல் பருமன் மட்டும் கிடையாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உடல் எடை அதிகமாக இருக்கிறது கம்மியாக இருக்கிறது அந்த பாடி காம்போசிஷன் அப்படின்றது வந்து ஆரோக்கியத்தோட ஒரு அங்கம் தான். அது இல்லாமல் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. அப்ப இந்த உடல் பருமனால ஏற்படக்கூடிய சில உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்களும் இதற்கு சேர்ந்து வழிவகுக்குது. என்ன மாற்றம் ஏற்படும்? உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தங்க வந்து உடற்பருமன் ஜாஸ்தி இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க உடம்புல வந்து சில பிரச்சனைகள் கூட இருக்கும். அதாவது அவங்களுக்கு வந்து கொழுப்பு சக்தி நிறைஞ்சிருக்கலாம், இல்லை வந்து அவங்களோட உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது இன்சுலின் சுரக்கும், பட் அது போய் வேலை செய்யக்கூடிய தன்மை இருக்காது. ஸோ அவங்களுக்கு அதனால வந்து சர்க்கரை நோய், நீரிழிவு நோய் ஏற்படலாம், இல்லை இருதய பாதிப்பு ஏற்படலாம். இது மட்டும் இல்லாமல் எப்படி exercise வந்து மித்த இடத்துல வந்து நமக்கு இது வேலை செய்யுது, நன்மையை பயிர்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, exercise ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு உடற்பயிற்சி செய்யும் போது நம்ம மசில்ஸ் எல்லாமே ஃப்ளெக்சிபிள் ஆகுது. ஸோ உடம்புல ஏற்படக்கூடிய இந்த இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இன்ஃப்ளமேஷன் என்னென்னா, இந்த இன்ஃப்ளமேஷன் அப்படின்றது ஒரு மெடிக்கல் டெர்மினாலஜி. அதாவது உடம்புல ஏற்படக்கூடிய சில செல்லுகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு ஒரு அடிப்படுது, அடிபடுற இடம் என்ன ஆகுது, அந்த இடம் வந்து ஒரு மாதிரி வந்து வீங்கி போகுது, பழுத்து போகுது, செவக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன். ஸோ இந்த மாதிரி பாடியில் வந்து உடம்புல வந்து அடியே படாமல் ஒரு இன்ஃப்ளமேஷன் வரும். இதுதான் வந்து இன்னைக்கு வந்து மருத்துவர்கள், எங்களை மாதிரி மருத்துவர்கள் வந்து பல விதமான தொட்டா நோய்களுக்கு முன்னோடியான காரணம் அப்படின்றத நாங்கள் கண்டுபிடிச்சி இதை வந்து ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்ஃப்ளமேஷன் உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தங்க மாரடைப்பு வருது. மாரடைப்புன்றது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, ரத்த ஓட்டம் கம்மியானா மாரடைப்பு ஏற்படும், அது வந்து ஃபைனல் இது. பட் ஏன் இந்த மாரடைப்பு ஏற்படுது? பேசிக் காஸ் வந்து இந்த இன்ஃப்ளமேஷன். ஸோ அதே காரணம் தான் வந்து இருதயத்துக்கும் சரி, நம்மளோட மூளையை பாதிக்கக்கூடிய ஸ்ட்ரோக்னாலும் சரி, கேன்சர்னாலும் சரி, இந்த இன்ஃப்ளமேஷன் அப்படின்றது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் காம்பனன்ட். நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற எதிர்ப்பு சக்திகள் வந்து கொஞ்சம் கோளாறாக வேலை செய்வது. ஸோ இந்த இன்ஃப்ளமேஷனை வந்து தடுக்கக்கூடிய வன்மை உள்ளது exercise. அதே மாதிரி எக்ஸசைஸ்னால சில ரெசிஸ்டன்ஸ், இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், இப்போ பெண்களுக்கு வந்து ஹார்மோன்ஸ் லைக் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஈஸ்ட்ரஜன்ற ஹார்மோன் வந்து அதிகமாக சுரக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கம்மிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. மேலும் exercise செய்கிறவங்களுக்கு வந்து அந்த கட் மொட்டிலிட்டின்னு சொல்லுவோம். அதாவது இப்போ நம்ம உணவு அருந்திய பிறகு அந்த உணவு வந்து எவ்வளோ வேகமாக நம்ம வயிற்று பகுதியிலிருந்து அது வந்து மசிஞ்சு அது வெளியில் வருது, ரத்தமாக மாறுதுன்றதை அந்த டிரான்சிட் டைம் சொல்லுவோம். இது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து அந்த மொட்டிலிட்டி எல்லாம் ஜாஸ்தி ஆகுறனால அதிகப்படியான அந்த நச்சுகள் வந்து நம்ம உடம்புல வந்து தங்குறது இல்லை. அதே மாதிரி இந்த உடற்பயிற்சின்றது சில ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நன்மை பயக்கக்கூடிய சில திரவங்களை வந்து சுரக்க செய்யுது. இது எல்லாமே சேர்ந்து ஒரு கூட்டாக சேர்ந்து வேலை செய்யும் போது வந்து நன்மைகள் வந்து பல மடங்காக வந்து உயருது. ஸோ இந்த exercise அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதை பற்றி பேசணும்னா நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக கூட பேசலாம். பட் ஒரு ஷார்ட்டாக நான் சொல்லணும் அப்படின்னா வந்து எவ்வளோ exercise செய்யணும், என்ன exercise செய்யணும். இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், இப்போ வீட்டில் வந்து நம்ம வந்து ஒரு வேலை செய்கிறோம், பெண்மணிகள் வந்து வீட்டில் வந்து சமைக்கிறாங்க, அப்போ அதுவும் வந்து exercise தானா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதை மட்டும் நம்ம exercise அப்படின்னு சொல்ல முடியாது. exercise செய்கிறது, உடற்பயிற்சி செய்கிறதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. இதை வந்து நம்மளா வந்து செய்யலை, இதை வந்து பல விதமான ஆராய்ச்சியில் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சி ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க.